நீண்ட நாளுக்கு அப்புறம் நம்ம தமிழ்நாட்டில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்று விதமான பதவிகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எழுத்தாளர், அலுவலக உதவியாளர், நைட் வாட்ச்மேன் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய விதமான பொசிஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பர்மனெண்ட்டான, அதாவது நிரந்தரமான அரசு வேலை மட்டும்தான். இந்த ஜாபுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெறும் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாவே போதும், தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே நீங்கள் வந்து இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அப்ளை பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் சொந்த மாவட்டத்திலே, அதாவது உங்கள் சொந்த மாவட்டத்திலேயே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேலை வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 30/9/2025, அதாவது இந்த மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் ஆன்லைன் மூலிமா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். பட் இந்த ஜாபுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பதவிக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 15,900 ரூபாயிலிருந்து 58,500 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் வந்து பண்ணி தருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கேஸ், நீங்கள் அந்த லிங்க் நீங்கள் கிளிக் பண்ண உடனே டேரெக்டாக இந்த மாதிரி பேஜுக்கு வந்துடுவீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரூரல் டெவலப்மெண்ட் பஞ்சாயத்து ராஜ் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டை டிஸ்ட்ரிக் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர் போஸ்ட்டுக்காகவும் அண்ட் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்காகவும் அண்ட் ரெக்கார்டு கிளர்க் போஸ்ட்டுக்காகவும் அண்ட் நைட் வாட்ச்மேனுக்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நாலு, அதாவது இந்த நாலு பதவிகளுக்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ரெக்ரூட்மெண்ட் வந்து பண்ண போகிறாங்க. இதுக்கான நோட்டிஃபிகேஷன் எல்லாம் எங்கேருந்து டவுன்லோட் பண்ணோம் அப்படின்ற சில டவுட் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்குமே இருக்கும். இதில் வியூ அட்வர்டைஸ்மெண்ட்னு இருக்குது இல்லைங்களா, அதை நீங்கள் கிளிக் பண்ணவே போதும், டேரெக்டாக இந்த மாதிரி பேஜுக்கு வந்துடுவீங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும், சரிங்களா, உங்கள் டிஸ்ட்ரிக்கை வந்து தேடி பாருங்கள். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் எவ்வளோ எவ்வளோ வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க, அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ராப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து டோட்டலாக எல்லா டிஸ்ட்ரிக்கும் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க அண்ட் உங்களுக்கு ஜாபுக்கான லொக்கேஷன் வந்து எங்கெங்கே இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இதில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் 4 பொசிஷன், அதாவது ஈர்ப்பு ஓட்டுநருக்காகவும் அண்டு பதிவறை எழுத்தாளர் அதுக்காகவும் அலுவலக உதவியாளருக்காகவும் அண்டு இரவு காவலருக்காகவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் ஊதியம் நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி தான் ஓட்டுநரை பொறுத்த வரைக்கும் மாதந்தோறும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 19,500 ரூபாயிலேருந்து 71,900 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு ஓட்டுநருக்காக, அதாவது டிரைவருக்காக உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். அண்டு ரெக்கார்டு கிளர்க்குக்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15,900 ரூபாயிலேருந்து 58,500 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். அண்ட் அலுவலக உதவியாளரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் 15,700 ரூபாயிலேருந்து 58,100 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்கும். அண்ட் நைட் வாட்ச்மேன் இரவு காவலரை பொறுத்த வரைக்கும் 15,700 ரூபாயிலேருந்து 58,100 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். அண்ட் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் மற்றும் குறைந்தபட்ச வயது வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஓட்டுநரை பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து 32 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்டு எழுத்தாளரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளர்க்கை பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து 32 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்டு எக்ஸாம்பிள் அதே மாதிரி தான், சரிங்களா? அலுவலக உதவியாளர் இருந்தாலும் சரி, அண்டு இரவு காவலர் இருந்தாலும் சரி, 32 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து ஜென்ரலாக வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். மற்ற கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆதி திராவிடரில் வந்து இருக்கீங்க அப்படின்னா 18 வயசுலேருந்து 42 வயசு ஓட்டுநருக்காகவும், அண்டு மற்ற கேட்டகிரி வந்து பார்த்திங்கன்னா 37 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து மற்ற பொசிஷன்ஸ்க்கு எல்லாமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. பட் இந்த ஜாபுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்ற சில டவுட் எல்லாருக்குமே வந்து இருக்கும். நீங்கள் வந்து டிரைவருக்கு வந்து அப்ளை வந்து பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதுமானது. அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செல்லத்தக்க ஓட்டுநர் உரிமை பெற்றிருக்க வேண்டும். அதாவது ஓட்டுநர் உரிமை சர்டிஃபிகேட் வந்து உங்கள்கிட்ட இருக்கணும். அதாவது டிரைவிங் லைசன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 இயர், லாஸ்ட் 5 இயர்ஸாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. முன் அனுபவம் வந்து 5 இயராவது உங்களுக்கு வந்து இருக்கணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெக்கார்டு கிளர்க்கரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் தான். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் வேலை, ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். பட் இது கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மிதிவண்டி ஓட்ட தெரிந்தவராக இருக்க வேண்டும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைட் வாட்ச்மேனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதுமானது. எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வாட்ச்மேனுக்கு வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதுமானது, நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எந்த பதவிக்கு வந்து அப்ளை வந்து பண்ணுறீங்களோ அந்த பதவிக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கான சேலரியும் வந்து இருக்கும். அந்த எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் தகுந்த மாதிரி தான் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணணும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா சில நிபந்தனை வந்து கொடுத்துருக்காங்க. விண்ணப்பதாரரின் கல்வி தகுதி மற்றும் சாதி சான்றிதழ், முன்னுரிமை சான்றிதழ், இந்த 3 சர்டிஃபிகேட்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அப்லோடு வந்து பண்ணியாகணும். ஆன்லைனில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து அப்லோடு வந்து பண்ணியாகணும் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா வயது மற்றும் கல்வி தகுதி உள்ளவர்கள் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த விண்ணப்பத்தை வந்து வரவேற்கப்படும். அப்படி இல்லை நீங்கள் வந்து அந்த கல்வி தகுதிக்கு வந்து இல்லை அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் பண்ணப்படும் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற சில டவுட் வந்து எல்லாருக்குமே இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் அப்ளிகேஷனில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி சில இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ட்டு இதில் இருக்கிற மாதிரி நீங்கள் படிச்சுட்டு நீங்கள் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் வந்து 4 பொசிஷனை வந்து கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா டிரைவருக்காகவும், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெக்கார்டு கிளர்க்காகவும், மற்ற 2 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழவும் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்காகவும் நைட் வாட்ச்மேனுக்காகவும் வந்து கொடுத்துருக்காங்க.
எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டிரைவருக்கு வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் விண்ணப்பிக்க அப்ளை அப்படின்றத மேலே இருக்கு பாருங்கள். அதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தான் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி ஒன்றியத்துலேருந்து வந்து டேரெக்டாக வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுடைய கம்யூனிட்டி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் எம்பிசினா எம்பிசி கொடுங்க, எஸ்சினா எஸ்சின்னு கொடுங்க, அண்ட் எஸ்டினா எஸ்டின்னு கொடுங்க. உங்களுடைய பாலினம் வந்து கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு மேலுனா மேலு, ஃபீமேலுனா ஃபீமேலு, மேல் ஃபீமேல் ரெண்டு பேருமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க, எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து அவைலபிளாக இருக்குது ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து அவைலபிளாக இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்குறாங்க. இந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறத மட்டும்தான் நீங்கள் வந்து சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக் வந்து அப்ளை பண்ணுறீங்களோ அந்த டிஸ்ட்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய டிஸ்ட்ரிக் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரரின் பெயர், சரிங்களா? உங்களுடைய ஆதார் கார்டில் எந்த மாதிரி இருக்கோ அதே மாதிரி தான் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அண்ட் உங்களுடைய தந்தையின் பெயரும் அதே மாதிரி தான் நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் அண்ட் உங்களுடைய ரிலீஜன், கேஸ்ட்டு, நீங்கள் எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. எஸ்ன்னா எஸ்ன்னு கொடுங்க, இல்லைன்னா நோன்னா நோன்னு கொடுங்க. ஆதரவற்ற விதவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுலேயும் உங்கள் அவைலபிளாக இருந்தால் எஸ்ன்னா எஸ்ன்னு கொடுங்க, இல்லைன்னா நோனா நோன்னு கூட ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ரேஷன் கார்டு, உங்களுடைய குடும்ப அட்டை, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய விதமான டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. உங்களுடைய அட்ரஸ் வந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? உங்களுடைய பர்மனெண்ட் அட்ரஸ் மட்டும்தான் நீங்கள் கொடுத்தாகணும். ஆனால் உங்களுடைய ஓன் டிஸ்ட்ரிக் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சூஸ் பண்ணணும். இதில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் டாக்குமெண்ட்டெல்லாம் அப்லோட் பண்ணோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா community certificate, experience certificate and driving licence front and back and உங்களுடைய விண்ணப்பதாரன் புகைப்படம், அதாவது பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, உங்களுடைய சிக்னேச்சர். இது நாலுமே, இது அதாவது இது அஞ்சுமே வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வந்து 20 கேபிலேருந்து 100 கேபி வரைக்கும், மேக்ஸிமம் 100 கேபி வரைக்கும் நீங்கள் வந்து அப்லோட் வந்து பண்ணிக்கலாம். ஸோ கைஸ், இந்த ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் நீங்கள் வந்து அப்லோடு வந்து பண்ணி ஆகணும். அப்லோடு பண்ணிவிட்டு நீங்கள் சப்மிட்னு கொடுத்தாவே போதும், சப்மிட் ஆயிரும். அதுக்கான சான்றிதழும் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொந்த டிஸ்ட்ரிக்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வேலை வர்றது ரொம்ப ரேருன்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யாரும் இந்த ஜாப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாருமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். தெரியாதவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் வந்து பண்ணுங்கள். So guys, thank.